முருகன் கோயிலை படையெடுப்பாங்க. இன்னைக்கு பங்குனி உத்திரம். நமக்கு இறைவன்கிட்ட நம்மளுடைய குறைகளை சொல்கிற மீடியேட்டரான குலதெய்வங்களை வணங்குற நாள். எந்த பூஜை நம்ம செய்கிறதா இருந்தாலும் முதல்ல நம்ம குலதெய்வத்தை வணங்கிட்டு செய்யணும், சரிங்களா? இந்த எனக்கு பின்னால் ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் ராம லட்சுமணர் நாலு பேருக்கும் திருமணம் ஆன நாள், சிவன் பார்வதியை மணந்த நாள். இப்படி சத்திய நட்சத்திரம் தாலி விரித்து கோர்க்கலாமா? நீங்கள் வ வளர்பிறை முகூர்த்த நாளில் செய்யுங்க. இப்போ இன்றைக்கி பங்குனி உத்திரம் நல்ல நாள், எல்லா தெய்வங்களுக்கும் திருமணம் நடந்த நாள், செய்யலாம். வேலுமணியா விது விதுமுறை தினம், விடுமுறை தினமா? அதனால நீங்கள் இந்த முகூர்த்த நாள்களில் தாராளமாக செய்யலாம். விளக்கு முன்னால் உட்காந்து, இல்லைன்னா கோயிலில் போய் இப்படி செய்வாங்க. நீங்கள் விளக்கு முன்னால் உட்காந்து செய்யலாம். இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் மன்மதனை சிவன் எரித்த நாள். மன்மதன் வந்து பார்த்திங்கன்னா ரதி ஒருத்திக்கு தான் கண்ணுக்கு தெரிவார். ஏன்னா இறைவன் வந்து தவசில் இருக்கும்போது மன்மதன் தன் மலர் பானங்களை எரிஞ்சிட்டான். அதனால சிவபெருமானுடைய தவம் கலைஞ்சிட்டு நெத்தி கண்ணில் பார்த்தாரு, ஒரு நிமிஷம் எரிச்சிட்டார். அப்போ ரதி போய் வருத்தப்பட்டு, சுவாமி என் கதையை க காப்பாற்றுங்க, என் கணவனை காப்பாற்றுங்கன்னு கேட்கும்போது, ஆ வாங்க வாங்க, பங்குனி உத்திரத்துக்கு கோயில் எதுவும் போனீங்களா? சந்திராஷ்டமமா? அப்போ நீங்கள் வளர்பிறை முகூர்த்த நாள் பார்த்து செய்யுங்க, சந்திராஷ்டமம் அன்னைக்கு வேண்டாம். சந்திராஷ்டமம் எந்த நட்சத்திரத்துக்கு இருக்குன்னு பாருங்க.
சித்திரை அவர்களுக்கு ஒரே கை கால் வலி. கை கால் வலி சோர்வுக்கு நீங்கள் இந்த திரிபலா சூரணம்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். திரிபலா சூரணம் அந்த பொடியை வாங்கிட்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவு, சின்ன ஸ்பூனு, பெரிய ஸ்பூனுன்னா அரை ஸ்பூனு போட்டு வெந்நீரில் கலந்து குடிக்க சொல்லுங்கள். உடல் சோர்வு, கை கால் வலி எல்லாமும் தீரும். அதே சமயம் கோளறு பதிகம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். கோளறு பதிகம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னாலும் அந்த க உடம்பு வலி தீரும். நீங்கள் என்னுடைய சேனலுக்குள்ளே போய் ப்ளேலிஸ்ட்டில் பாருங்கள், எளிய பரிகாரங்கள்னு ரெண்டு, அதில் பாருங்கள் நிறைய நான் எழுதியிருக்கேன். ஓ இங் யூ உங் யூ நமசிவாய சொல்லிக்கிட்டே இருந்தால் நோய் வராது. இந்த திரிபலா சூரணம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். வெந்நீரில் கலந்து குடிக்கலாம், இல்லை பாலில் போட்டு குடிக்கலாம். ஒரு அரை இவ்வளோ கணம் காலையும் நைட்டும் குடித்தாங்கன்னா உடம்பு கைகால் வலி சோர்வு எல்லாம் போகும். இந்த கைகால் வலிக்கு இஞ்சியும் பூண்டையும் தட்டி தே.